நிழல்களின் காதல். அத்தியாயம் 3. காதல் மலர்கிறது. திருமணத்திற்கு பிறகு சண்டியர் மற்றும் பவித்ரா மனதளவில் நெருக்கமடைந்து வந்த நிலையில் இருவருக்கும் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயம் ஆரம்பமாகியது. ஒருநாள் சண்டியரும் பவித்ராவும் ஒரு குடும்ப நிகழ்வில் கலந்து கொண்டனர். அப்போது ஒரு குழந்தை அவர்கள் இருவரின் முன்னாலும் வந்து நின்று விளையாடத் தொடங்கியது. சண்டியரும் பவித்ராவும் ஒருவரை ஒருவர் பார்த்துக் கொண்டனர். பவித்ரா அந்த குழந்தையை தூக்கி குதூகலமாக விளையாட ஆரம்பித்தாள். சண்டியர் அதை பார்த்து மகிழ்ந்தான். சிறிது நேரத்துக்குப் பிறகு சண்டியர் பவித்ராவிடம், குழந்தைகள் என்றால் உனக்கு ரொம்ப பிடிக்குமா என்று கேட்டார். அதற்கு பவித்ரா ஆம் என்று மௌனமாக தலையசைத்தாள். சிறிது நேரத்துக்குப் பிறகு பவித்ரா, குழந்தை பெற்றுக் கொள்ளலாமா என்று மெதுவான குரலில் கேட்டாள். சண்டியர் அந்த கேள்வியில் ஒரு சில நிமிடங்கள் மௌனமாக இருந்தார். இதுவரைக்கும் அந்த எண்ணம் எனக்கு வரவே இல்லை. நீ சொன்னதை கேட்ட பிறகு எனக்கும் அந்த ஆசை வந்துவிட்டது என்று கூறினார். அந்த வார்த்தைகள் பவித்ராவின் மனதிற்குள் இன்ப வெள்ளத்தை வரவைத்தன. தினசரி வாழ்க்கையில் பசுமை மட்டும் இல்லை, சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்தன. சண்டியர் வேளாண்மை பண்ணை வேலைகளில் அதிக நேரம் செலவிடுவார். பவித்ரா அவனை நேரமின்றி விட்டுவிட்டதாய் உணர்ந்தாள். நீங்கள் யாருக்காக இவ்வளவு உழைக்கிறீர்கள்? எனக்கா இல்லை உங்களுக்கு பிடிச்ச மண்ணுக்கா? சண்டியர் பவித்ராவின் கண்களை பாவமாக பார்த்து சொன்னார். மண்ணும் நீயும் என் உயிராயிருக்கீங்க. மண் என் உடல், நீ என் உயிர். இரண்டும் இருந்தால்தான் என்னால் வாழ முடியும். இந்த உரையாடலால் அவர்களது உறவு இன்னும் ஆழமடைகிறது. சண்டை வந்தாலும் வார்த்தைகளால் அவர்கள் மனங்களை சமப்படுத்திக் கொள்வார்கள். ஒரு வருடத்தின் பின்னர் அவர்கள் வாழ்க்கை புதிய ஓரத்தில் நின்றது. இருவரும் நேர்த்தியான நம்பிக்கையுடன் ஒருவரை ஒருவர் நேசிக்க, மதிக்க மற்றும் ஆதரிக்க கற்றுக்கொண்டனர். அதுபோலவே ஒரு அழகான செய்தி வந்தது. பவித்ரா கர்ப்பமாக இருப்பதை உறுதி செய்யும் தகவல். நம்ம வாழ்க்கை பயணத்தில் இன்னொரு உயிர் சேரப்போகுது. சண்டியர் நிமிர்ந்து பார்த்தார். அவரது கண்களில் ஒளியோடு வார்த்தைகளின்றி சிரித்தார். பவித்ராவுக்கு கர்ப்பம் உறுதி ஆனதை தெரிந்தவுடன் சண்டியர் உடனே ஒரு சிறிய மரக்கன்றை வீட்டு பக்கத்தில் நட்டு வைத்தார். இந்த மரம் நம்ம குழந்தை கூட வளரும் என்று சொல்லி அவரது கனவுகளையும் நம்பிக்கையையும் அந்த மரத்திலும் வைத்தார். கர்ப்ப காலத்தில் பவித்ராவுக்காக அவர் செய்த அன்பான செயல்கள் உணவிலும் உறவிலும் பாசத்தை காட்டியது. காலை இளநீரும் மாலை நடைப்பயிற்சியும் அந்த ஒவ்வொரு நாளும் அவர்களுக்குள் உறவை நெருக்கமாக்கியது.